ஓம் அகத்தீசாய நம.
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 ஓம் அகத்தீசாய.
ஞானியை பூஜை செய்கிற முறை தெரிந்து கொண்டால் அவன் இல்லறத்தையும் செம்மையாக நடத்துவான், துறவத்தையும் செம்மையாக நடத்துவான். துறவு என்பது எதுன்னு கேட்டான், சிந்தனையை தலைவன் திருவடி வைத்திருப்பதே துறவு. வியாபாரம் செய்வான், அரசியல் இருப்பான், உலகத்தையே இருந்துகிட்டு இருப்பான். தன் சிந்தையில் மட்டும் ஞானிகள் நாமத்தை சிந்தை அந்த இடையிடையே அகத்தீசா நந்தீசா சொல்லியிருப்பான். அதுதான் துறவு. ஞானிகள் நாமத்தை சொல்ல முற்படுவதே, ஞானிகள் நாமத்தை சொல்லுவதே துறவு. துறவு ஏன் செய்யணும்னா பிறவி ஒழிப்பிற்கு துறவு வேண்டும். அந்த பிறவி ஒழிப்பிற்கு காரணமாக இருப்பவன் ஞானிகள். ஞானி தலைவன் ஆசை இல்லாமல் ஒருவன் துறவு மேற்கொள்வான். துறவு என்பது இந்த உறவிலிருந்து மாறுபட்ட செயல் ஒன்று. உறவில் இருந்து கொண்டே துறவை காப்பார், துறவை மேற்கொள்வான். மனைவி மக்களோடு இருப்பான், வியாபாரம் செய்வான், அது உறவு. இந்த உறவு துறவில் இருந்து கொண்டே, உறவில் இருந்து கொண்டே துறவை நாடி செல்வது, அது நாம ஜபம். அது போன்ற ஒரு சிறப்பறிவு உள்ளவன் ஞானிகள் ஆசைப்பட்டவன் தான் இருப்பான். எல்லாம் செஞ்சிட்டு இருப்பான், உலகத்தை சினிமா பார்ப்பான், எல்லாம் செஞ்சிட்டு இருப்பான். ஆனால் சிந்தை அவன் சிறந்த துறவியாக இருப்பான். எல்லாவற்றையும் விட்டுருவான். எல்லாவற்றையும் விட்டுட்டு மனைவி மக்கள் எல்லாம் அதிலே இருப்பான். ஆனால் எல்லாவற்றையும் இருந்து கொண்டே துறவை மேற்கொள்வது சாதாரண அறிவில்லை. ஞானி நாயப்பர். துறவு என்பது நாம ஜபமே. துறவு என்பது ஆசான் திருவடியே. ஆசான் திருவடியை, ஆசான் நாமத்தை சொல்வது, ஆசான் திருவடியை பூஜிப்பதே துறவு. அது இல்லறத்தில் இருந்து உறவில் இருந்து கொண்டே துறவை செய்வான். அது உபதேசிக்க வேண்டும். உபதேசம் செய்தாலன்றி இந்த மாதிரி வராது. இது தோஷம், இது ஆகாது, மனைவி தோஷம், மக்கள் மனைவி வேண்டாம், மக்கள் வேண்டாம்னு சொல்கிறது இருந்து கொண்டே செய்வான். அதான் அவன் இல்லறத்தில் இருப்பவரும் ஞானிகளே. ஞானியாக இருப்பான், அவன் மடையனாக இருப்பான். அவனுக்கு தெரியாது எப்படி செய்யுதுன்னு. சம்சாரம் செய்வதிலும் ஞானி உண்டு, சன்னியாசி செய்வதிலும் மடையன் உண்டுன்னா. இப்போ மனம்தான் இதற்கு காரணம். மனசு தான். மனதை பக்குவப்படுத்தி கொண்டால் இல்லறமும் துறவுறதும் செம்மையாக நடத்தலாம் என்று சொல்லுகின்ற இடம் ஒரே இடம் ஓங்காரக்குடிலில் தான்.